சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ கிருஷ்ண கவசம். இந்த கவசம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து கவசம்ன்றது உடலுக்கும் உயிருக்கும் கடவுள் காக்கக்கூடிய கவசத்தை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கவசத்தை வந்து ஏகாதசியில் பாடுறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கு வந்து புதன்கிழமை ஏகாதசி இருந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். மாத ஏகாதசி இல்லைங்களா? அதனால் இந்த கவசத்தை கேளுங்க. உயிர் பயம் நீங்கும், உடல் நோய் பிணி நீங்கும். வாங்க கவசத்துக்கு போகலாம். ஸ்ரீ கிருஷ்ண கவசம். அகர முதலே அழியா பொருளே ஆயர் குலமே நேயர் கரமே, இகமும் பரமும் இணையும் இடமே ஈதல் மரமாம் இதய தவமே, உலக குடையே உயிரின் கலையே ஊதும் குழலுள் வேத பொருளே, எரியும் கனலில் தெரியும் புனலே ஏழை மனதில் வாழும் அருளே, ஐயம் தீர்க்கும் அறிவு கதிரே ஐவர் துணையே அன்பு சிலையே, ஒளியே விழியே உயிரே வழியே ஓடும் நதியில் பாடும் மலையே, அவ்வவளமையாக்கும் நிலையே அடியேன் சரணம் சரணம் சரணம். அறமே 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 திறமே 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 திறமே, தவமே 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 வரமே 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 வரமே, வேதம் விளையும் வித்தே விளைவே நாதம் பொழியும் நலமே நிலமே, போதும் பொழுதே உடனே வருவாய் உள்ளம் கேட்கும் வெல்லம் தருவாய், அறியா கவலை அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம், பொய்யா மொழியே பொங்கும் நிலமே பூமி குடையின் காவற் பொருளே, பார்த்தன் பணியும் பாகம் காக்க பாஞ்ச சன்னியம் பக்தனை காக்க, மூடர்கள் தமையும் மோகனன் காக்க முள்ளில் மலராய் முளைத்தோன் காக்க, வாடும் உயிரை மன்னவன் காக்க தேடும் விழியை திருமால் காக்க, கேலி பொருளை கிருஷ்ணன் காக்க கண்ணீர் நதியை கண்ணன் காக்க, துன்பம் என்றொரு சுமையை தீர்க்க தூயோன் வருக துணையே வருக, மாதர் கற்பும் மடவார் நோன்பும் மாயோன் காக்க மலை போல் வருக, தகிட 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 தகவென தரிபடு துன்பம் தரிகட ஓட, திகட திகிட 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 திசைவரு கவலை பசையிலதாக, துருவ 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 துருவிட தொலையா பொருளே அலையாய் வருக, நிஷ்காமத்தில் நிறைவோன் வருக கர்ம சந்நியாச கலமே வருக, ஞானம் யோகம் நல்குவன் வருக நல்லூர் வாழ்வில் நலமே நிறைக, அடியேன் துயரம் அதிகம் அதிகம் அருள்வாய் கவசம் கவசம். பொங்கும் வேலும் புன்னாக்காது பொருந்தும் துயரம் பொடிப்படுமாறு. தாங்கும் தலைவன் தாமரை கண்ணன் தாளில் விழுந்தேன் சரணம் சரணம். மதுசூதனனே மனிதன் சரணம் இருடி கேசாயியலான் சரணம். கீதாச்சாரிய கிருஷ்ணா சரணம் வேதாச்சாரிய வேந்தே சரணம். தேவகி மைந்தா சிறியேன் சரணம் யசோதை குமரா அடியேன் சரணம். உன்னை விட்டொரு உறவுகள் இல்லை, என்னை விட்டொரு இனியவனில்லை, நம்மை விட்டொரு நண்பர்கள் இல்லை, நன்மையில் உன் போல் நாயகனில்லை. எங்கெங்கே நான் இருந்திடும் பொழுதும் அங்கங்கே நீ அருள் செய்ய வருக. கோசலையின்ற குமரா வருக, கோதையின் மாலை கொண்டவன் வருக. ரகுவம்சத்தின் நாயகன் வருக, யதுவம்சத்தின் யாதவன் வருக. மதுவை வென்ற மாதவன் வருக, மலைக்குடி கொண்ட மாலவன் வருக. திருப்பதியாலும் திருமால் வருக, திருவரங்கத்து பெருமாள் வருக. இராவணன் கொடுமை தீர்த்தாய் துன்பம் இராவணம் எமக்கும் இன்னருள் புரிக. கம்சன் கொடுமை கலைந்தோய் வருக, காலனை வெல்ல கைவழி தருக. நெற்றியில் திருமண் நெஞ்சில் வைரம் காதில் குண்டலம் கையில் வில்லோடு தண்டை காலில் சலங்கை குலுங்க அண்டையில் வந்து அருளே புரிக. கௌரவர் தம்மை களத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணா வருக. பார்த்தன் மகிழ பரமே வருக. மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன் சிக்கென உன்னை சேர்த்து பிடித்தேன். பக்கென உந்தன் பாதம் பற்றினேன் கொக்கென நின்று குறி வைத்திருந்தேன். அக்கணம் வந்தால் அடியில் விழுந்தேன் இக்கணம் என்னை ஏங்க விடாமல் தக்கவே நீ தயவுடன் அருள்க. கல்லாய் போனவள் காலடி பட்டு பெண்ணாயானது பிழையே அன்று. உன்னால் தானே உலக இயக்கம் கண்ணனிலாமல் கடல்வான் ஏது. கண்ணனிலாமல் கடவுளுமில்லை கண்ணனிலாமல் கவிதையுமில்லை கண்ணனிலாமல் காலமும் இல்லை கண்ணனிலாவிடில் காற்றே இல்லை. எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன் தத்துவ கண்ணன் தனிமுகம் மறவேன். உன்னை நம்பி உன்னைய சேர்ந்தார் பிறவிகள் இல்லை நீ பேசிய பேச்சு உலகில் போதும் ஒரு முறை மூச்சு. உன்னிடம் சேர்த்து உன் வடிவாக்கு இங்கே நாங்கள் இருக்கும் வரையில். சங்கு முழங்கு தர்மம் நிலைக்க அறிவோம் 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 அவனே துணையென அறிவோம் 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 எதையும் தருவோம் தருவோம். ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய கிருஷ்ணா ஜெய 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 ஜெய. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ணார்ப்பணம். எல்லாரும் வந்து இந்த கிருஷ்ண கவசத்தை கேட்டு வாழ் வளங்கள் பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். திருச்சிற்றம்பலம்.